Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். சுட்டு வீழ்த்தப்பட்ட 1200 உக்ரைனிய ட்ரோன்கள், ரஷ்யா வெளியிட்ட புள்ளி விவரம். பிரான்ஸ் அணுசக்தி தளத்தின் மீது பறந்த மர்ம ட்ரோன்கள், பதிலடி நடவடிக்கை தீவிரம். இங்கிலாந்தில் 200 வீடுகளில் அவசரமாக வெளியேற்றப்பட்ட மக்கள், 2 பேர் கைது. இலங்கையில் மழை நிலச்சரிவு, பலியானோர் எண்ணிக்கை 485 உயர்வு. 500 விமானங்கள் ரத்து, முடங்கியது இண்டிகோ விமான சேவை. H1B visa விண்ணப்பதாரர்களுக்கு புதிய கட்டுப்பாடு. அமெரிக்க அதிபர் டிரம்ப் முன்னிலையில் காங்கோ ருவாண்டா இடையே அமைதி ஒப்பந்தம் கையெழுத்து. அசிம் முனீருக்கு பாகிஸ்தான் நலனில் அக்கறை இல்லை. இனி விரிவான செய்திகள். பாகிஸ்தான் பாதுகாப்பு படைகளின் தலைவர் அசிம் முனீருக்கு நாட்டு நலனில் அக்கறை இல்லை என்று சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அந்த நாட்டின் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து ராவல்பிண்டியிலுள்ள அடிலாலா சிறைச்சாலையில் தன்னை அண்மையில் சந்தித்த சகோதரி உஸ்மா கானம் மூலம் வெளியிட்ட அறிக்கையில் அவர் கூறியுள்ளதாவது: அசீம் முனீரின் செயல்பாடுகள், நியாயமற்ற நடவடிக்கைகள் நாட்டின் அரசமைப்பு சட்டத்தையும் நீதியின் ஆட்சியையும் முழுமையாக சீரழித்துவிட்டன. அவரின் கொள்கைகள் பாகிஸ்தானுக்கு அழிவை தருகின்றன. அவர் பாகிஸ்தானின் தேசிய நலன்களை பொருட்படுத்தவில்லை. மேற்கத்தைய சக்திகளை திருப்திப்படுத்துவது மட்டுமே அவரின் நோக்கமாகும். அகதிகளை வெளியேற்றுவது, ட்ரோன் தாக்குதல் நடத்துவது மூலம் ஆப்கானிஸ்தானை சீண்டி நாட்டில் பயங்கரவாத செயல்களை அசீம் முனீர் அதிகரிக்கச் செய்துள்ளார் என்று இம்ரான்கான் குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கையில் கடந்த நவம்பர் மாதத்திலிருந்து தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. அத்துடன் சமீபத்தில் வங்கக்கடலில் உருவான டிட்வா புயலும் சேர்ந்து கொண்டது. இதனால் கனமழையுடன் நிலச்சரிவும் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதித்திருக்கிறது. இந்த கனமழை எதிரொலியாக வீடுகள், குடியிருப்புகள் மற்றும் கட்டிடங்கள் என பல்வேறு பகுதிகளிலும் வெள்ள நீர் சூழ்ந்திருக்கிறது. புயல் பாதிப்பு மற்றும் மழை, நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை வாசிகளுக்கு உதவிடும் வகையில் இந்தியா சார்பில் ஆபரேஷன் சாகர் பந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதேபோல் பல நாடுகளும் இலங்கைக்கு நிதியுதவிகளை செய்து வருகின்றன. இந்த நிலையில் இலங்கையில் நிலச்சரிவு மற்றும் கனமழையில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை 485 அதிகரித்துள்ளது. மேலும் 341 பேரை காணவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. பலர் காயமடைந்துள்ளதாகவும் இலங்கை பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்திருக்கிறது.
இந்தியாவின் இண்டிகோ விமான நிறுவனம் கடந்த 2 நாட்களில் சுமார் 500 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் விமான நிறுவனம் கடும் பாதிப்பை சந்தித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் விளைவாக 6 முக்கிய விமான நிலையங்களில் சரியான நேரத்தில் இயங்கும் செயல்திறன் 8.5% குறைந்திருக்கிறது. தேவையான விமான பணியாளர்களை அமர்த்துவதில் ஏற்பட்ட சிக்கல் மற்றும் விமான போக்குவரத்து அட்டவணைகளில் ஏற்பட்ட மாற்றங்கள் அந்த விமான நிறுவனத்தின் செயல்பாடுகளை பாதித்திருக்கிறது. விமான பணியாளர்களின் பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கில் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் விதித்த புதிய விமான பணிக்கால வரம்பு விதிமுறைகளை முறையாக அம்பலப்படுத்த தவறியமையே இந்த நிலைமைக்கு முக்கிய காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை விமான நிலைய செயல்பாடுகள் முழுமையாக இயல்பு நிலைக்கு திரும்பி நிலையான கால அட்டவணைக்கு திரும்ப அடுத்த வருடம் பிப்ரவரி 10ஆம் தேதி வரை ஆகலாம் என்று இண்டிகோ அதிகாரிகளுக்கு தெரிவித்திருக்கிறது. பிரான்சின் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் தளத்தின் மீது அடையாளம் தெரியாத ட்ரோன்கள் சுற்றித் திரிந்த நிலையில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேற்கு பிரான்சில் உள்ள பினிஸ்டர் பகுதியில் அமைந்துள்ள இலேலாங்கில் உள்ள அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் தளத்தின் மீது அடையாளம் தெரியாத ட்ரோன்கள் சுற்றித் திரிந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த எதிர்பாராத பாதுகாப்பு குழப்பத்தை பிரான்ஸ் நாட்டின் பாதுகாப்பு அதிகாரிகள் உறுதிப்படுத்தியிருக்கின்றனர். பலத்த பாதுகாப்பு கட்டுப்பாடுகள் நிறைந்த அணுசக்தி தளத்தின் மேல் மாலை நேரத்தில் நடந்த இந்த சம்பவத்தை அடுத்து விசாரணை மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் இந்த சம்பவத்திற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாதுகாப்பு அதிகாரிகள் ட்ரோன் எதிர்ப்பு தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றனர். ஆனால் இந்த நடவடிக்கையில் அத்துமீறிய ட்ரோன்கள் அழிக்கப்பட்டதா என்பதை அதிகாரிகள் இன்னும் தெளிவுபடுத்தவில்லை. ஆப்பிரிக்க நாடுகளான காங்கோ, ருவாண்டா இடையே பல்வேறு ஆண்டுகளாக மோதல் போக்கு நிலவி வந்தது. இதற்கிடையே இந்த இரு நாடுகளின் மோதலை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் டிரம்ப் மத்தியஸ்தம் செய்திருக்கின்றார். இதில் காங்கோ, ருவாண்டா இடையே உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. இரு நாடுகளும் மோதலை கைவிட்டு அமைதிக்கு திரும்ப ஒப்புக்கொண்டிருக்கின்றன. இதனையடுத்து வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் டிரம்ப் முன்னிலையில் காங்கோ, ருவாண்டா இடையே அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கிறது. இதில் காங்கோ அதிபர் பெலிக்ஸ் சியேகெடி, ருவாண்டா அதிபர் பால் ககமே ஆகியோர் கையெழுத்திட்டிருக்கின்றனர். இந்த அமைதி ஒப்பந்தத்தை தொடர்ந்து காங்கோவில் உள்ள கனிம வளங்களை அமெரிக்க நிறுவனங்கள் வெட்டி எடுக்க ஒப்பந்தமும் கையெழுத்தாகியிருக்கின்றது. இது ஆப்பிரிக்காவுக்கு ஒரு சிறந்த நாள், உலகுக்கு ஒரு சிறந்த நாள். இன்று பலர் தோல்வியடைந்த இடத்தில் நாம் வெற்றி பெற்று இருக்கிறோம். உலகம் முழுவதும் நாங்கள் அமைதியை நிலைநாட்டுகின்றோம். இதுவரை யாரும் கண்டிராத அளவில் போர்களை நாங்கள் தீர்த்து வருகின்றோம்.
இதுவரை 8 போர்களை தீர்த்து விட்டேன். மேலும் இன்னொரு போரை தீர்க்க முயற்சி நடைபெற்று வருகிறது. அது ரஷ்யா உக்ரைன் போராகும். அதனை நிறுத்த நாங்கள் மிகவும் கடினமாக உழைத்து வருகின்றோம். கனிமங்களை வெட்டி எடுக்க மிகப்பெரிய அமெரிக்க நிறுவனங்களில் சிலவற்றை இரு நாடுகளுக்கும் அனுப்புவதில் நாங்கள் ஈடுபடுவோம். அனைவரும் நிறைய பணம் சம்பாதிக்கப் போகிறார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரே வாரத்தில் உக்ரைனின் சுமார் 1200 ஆளில்லா விமானங்களை இடைமறித்து அழித்து இருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 1200 ட்ரோன்களை வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தியிருப்பதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் 4 மேற்கத்தைய தயாரிப்புகள் உட்பட 5 மல்டிபிள் லாஞ்சர் ராக்கெட் சிஸ்டம் லாஞ்சர்கள் ரஷ்ய பாதுகாப்பு படையால் அளிக்கப்பட்டு இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் 5 நெப்டியூன் நீண்ட தூர வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகள், அமெரிக்க தயாரிப்பு HIMARS multiple launch rocket system மற்றும் 1200 ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. போர் தொடங்கியதிலிருந்து இதுவரையிலான உக்ரைனிய இராணுவ இழப்புகள் குறித்து ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் புள்ளி விவரங்களை வெளியிட்டிருக்கிறது. அதன்படி இதுவரை 1,00,422 ட்ரோன்கள், 668 விமானங்கள், 283 ஹெலிகாப்டர்கள், 1626 மல்டிபிள் ராக்கெட் லான்ச் சிஸ்டம் ஆகியவை அழிக்கப்பட்டிருப்பதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கிலாந்தின் டெர்பி நகரத்தில் வெடிபொருள் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக 2 பேர் கைது செய்யப்பட்டதை அடுத்து வல்கன் வீதி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள 200க்கும் மேற்பட்ட வீடுகளில் வசிப்பவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வெளியேற்றப்பட்ட சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. டெர்பிசேர் காவல்துறையினர் ஒரு முகவரியில் வெடிபொருட்கள் இருப்பதாக கிடைத்த உளவு தகவலின் அடிப்படையில் சோதனையிட்டனர். சம்பவம் தொடர்பில் 40 மற்றும் 50 வயதுடைய போலந்து நாட்டவர்கள் இருவர் வெடிபொருள் குற்றச்சாட்டுகளின் பேரில் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய கண்காணிப்பாளர் ரெபேக்கா வெப்ஸ்டர், காவல்துறை அந்த முகவரியில் இருந்த பொருட்கள் பற்றிய உளவு தகவலின் பேரில் நடவடிக்கை எடுத்தது என்று தெரிவித்திருக்கின்றார். காவல்துறையின் வேண்டுகோளின் பேரில் இராணுவத்தின் வெடிபொருள் அகற்றும் பிரிவு சம்பவ இடத்திற்கு விரைந்திருக்கிறது. அதன் பணியின் ஒரு பகுதியாக வியாழக்கிழமை மாலை 4 மணிக்கு சற்று பிறகு ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட வெடிப்பு வெற்றிகரமாக நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் இருந்த பொதுமக்கள் சத்தம் கேட்கக்கூடும் என காவல்துறை ஏற்கனவே எச்சரித்திருந்தது. வெளியேற்றம் செய்யப்பட்டவர்கள் தங்கள் வீடுகளுக்கு வெளியே 24 மணி நேரம் இருக்க தயாராக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றனர்.
தங்களுக்கு தேவையான மருந்துகள் அல்லது செல்ல பிராணிகளை வேறு இடங்களுக்கு அப்புறப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறும் அவர்கள் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றனர். டெர்பி நகர சபை சார்பில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தங்குமிடம் ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் பயங்கரவாதத்துடன் தொடர்புடையதாக கருதப்படவில்லை என்றும் பொதுமக்களுக்கு வேறு எந்த பெரிய ஆபத்தும் இல்லை என்றும் காவல்துறை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. வெளியேற்றம் என்பது பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக எடுக்கப்பட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மட்டுமே என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இருவரும் காவல்துறையின் காவலில் உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.